Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் எல்லாருக்குமே பயனுள்ளதாக தான் இருக்க போகுது. என்ன தகவல் அப்படின்னு பார்க்குறீங்களா? முதல்ல பார்த்தோம்னா, வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் வியாபாரத்தில் கஷ்டப்படுறீங்க, என்னோட வியாபாரம் முன்னேற்றமே இல்லை, எப்பயும் போல தான் இயங்குது, ஒரு வருமானமே நிறைய வரமாட்டேங்குது, ஒரு லாபங்கள் எடுக்க முடியல, கஸ்டமர்ஸ் எனக்கு கிடைக்கல, இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க ஒரு பக்கம் வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா நல்ல ஒரு வேலை இருந்தும் கடுமையான உழைப்பு போடுறேன், அதுக்கு தகுந்த ஊதியம் எனக்கு வரல அப்படிங்கிறவங்க அடுத்த லிஸ்ட்ல வச்சுக்கலாம். அடுத்து மூன்றாவதாக பார்த்தோம்னா படிப்பு சார்ந்த விஷயம் எவ்வளோ படித்தாலும் மதிப்பெண் வரமாட்டேங்குது, டெஸ்ட்ல போய் மறந்துடுது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்களையுமே சேர்த்து ஒரு லிஸ்ட்ல வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு திருப்பத்தை தரக்கூடியதாக தான் நான் இப்ப சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம் உங்களுக்கு இருக்க போகுது. சரி, செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் நாளன்று நான் சொல்லுகின்ற இந்த பரிகாரத்தை நீங்க வீட்டில இருந்து செய்யும் பொழுது உங்களுக்கான பலன் ஏராளமாக கிடைக்கும். முழு நம்பிக்கையோட மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்க வீட்டில் நிச்சயமா உங்களுக்கு அவ்வளோ ஒரு நல்லது, நன்மைகள் எல்லாமே ஸ்டார்ட் ஆகி மாறி மாறி உங்களுக்கு வாரி வாரி வழங்க ஆரம்பிச்சிடும். ஸோ முதல்ல இந்த பரிகாரம் என்ன, யாருக்காக செய்கிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் கிடைக்கும். தினமும் நம்மளுடைய சேனலில் லைவ் செக்ஷன் இலவச ஜோதிட ஆலோசனை வழங்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, வருகின்ற மே 12ஆம் தேதியில இருந்தே நமக்கு ஜோதிட வகுப்பு, ஆன்லைன் ஜோதிட வகுப்பு கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. அதற்கான ப்ராசஸும் ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே போயிட்டுருக்கு. இன்ட்ரெஸ்டட் யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நான் கன்சல்டேஷன் நம்பர் ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு ஸ்க்ரோல் ஆகுது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிந்த பிறகு நீங்கள் கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, முழு ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களும் சேம் கன்சல்டேஷனுக்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். சரி, இப்போது இந்த பரிகாரம் அப்படிங்கிறதுக்குள்ளே வந்துடலாம். இந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னாவே முருகருக்கு உகந்த நாள் தான் இந்த செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகை நட்சத்திரமும். ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய அன்றைய தினம் உங்களுடைய வீட்டில் முருகருடைய திருவுருவ படத்தை எடுத்து வைங்க. எடுத்து வைத்து நல்லா சுத்தப்படுத்தி சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு பூக்கள் மலர்கள் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ, செவ்வரளி கிடைச்சதுன்னா ரொம்ப சிறப்பு. முருகருக்கு உகந்த பொருள் அப்படின்னு முதல்ல எடுத்தோம்னாவே திருநீர் தான். ஸோ சுத்தமான பசுஞ்சான அந்த திருநீரை முதல்ல வாங்கிக்கோங்க முதல் நாளே. ஸோ அப்பேற்பட்ட அந்த திருநீரை சின்னதாக ஒரு பித்தளை தட்டில் பரப்பி அதற்கு நடுவில் மண் அகல் விளக்கை வைத்து நெய்யூற்றி தீபம் ஏற்றணும். நெய்யூற்றி தீபம் ஏற்றி ஒரு மணி நேரமாவது உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இந்த தீபத்தை எரிய விடணும். செவ்வாய்க்கிழமையில வருகின்ற கிருத்திகை நட்சத்திர நாளன்று செவ்வாய் ஹோரையில தான் இதை செய்யணும். செவ்வாய் ஹோரை அப்படின்னு பார்த்தோம்னா காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night பார்த்தீங்கன்னா 8 to 9. இந்த 3 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு மணி நேரத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் எதுமா உன்னதமான நேரம் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா காலையில் 6 to 7 தான் நான் சொல்லுவேன். ஸோ அதிகப்படியான பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரம் காலையில் செய்யக்கூடிய பூஜையில் தான் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த நேரத்தை மிஸ் பண்ணாமல் அந்த விளக்கு தீபத்தை ஏற்றி உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை படைங்க. சர்க்கரை பொங்கலாக இருந்தாலும் சரி, சுண்டலாக இருந்தாலும் சரி, 2-3 கற்கண்டு தான் இருக்குது வெய்ங்க, 2-2 வாழைப்பழம் இருக்குது வெய்ங்க, தாராளமாக ஏற்றுப்பார் முருகர். இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு கேட்கக்கூடியவர் இல்லை. ஸோ எது மனதார வைக்கிறீங்களோ மனதார சாப்பிட்டுட்டு உங்களுக்கு வேண்டியதை அள்ளி கொடுக்கக்கூடியவராக அந்த இடத்துல அவர் உங்களுக்கு அருள் பாலிப்பார். ஒரு மணி நேரம் ஏற்றிட்டோம், விளக்கு எரிஞ்சிருச்சு, தட்டில் இருக்கிற அடுத்து அதை என்னம்மா செய்யணும் திருநீரை அப்படின்ற சந்தேகம் அடுத்து உங்களுக்கு வந்து கட்டாயம் வந்து ஏற்படும். ஸோ அந்த தட்டில் போட்டிருக்கிற திருநீரை ஒரு டப்பாவில் வந்து க்ளோஸ் பண்ணி ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து நல்லா வந்து வச்சுக்கோங்க போட்டு. தினமும் வந்துட்டு வெளியில் போகிறப்போ, வேலைக்கு போகிறப்போ, தொழிலுக்கு போகிறப்போ உங்கள் நெற்றியில் வந்து ஓம் சரவண பவா, ஓம் சண்முகாய நமக ஏதாவது ஒரு முருகருடைய மந்திரத்தை உச்சரிச்சுட்டே வந்து நெற்றியில் அந்த திருநீரை வந்து இட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து டெய்லி நீங்கள் வெளியே போகும்போது இட்டுட்டு போகலாம். ஸோ அடுத்தது பார்த்தோன்னா அந்த தீபம் எரியும் பொழுது நீங்கள் என்னென்ன ஸ்தோத்திரங்கள் படிக்கலாம். சண்முக கவசம் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம், கந்த சஷ்டி படிக்கலாம். இல்லை ஏதாவது சிம்பிளாக ஒன்று சொல்லுங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஓம் சண்முகாய நமக அப்படின்னு ஒரு 108 தடவை கம்பல்சரி சொல்லணும். அந்த தீபம் எரிந்து முடிக்கிற அந்த ஒரு மணி நேரத்தில் இந்த 108 தடவை இதை பாராயணம் செய்யுங்க. ஸோ இதுவே போதும். உங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன தேவைகள் அப்படின்னு இருக்கோ ஒவ்வொன்றாக முருகப்பெருமானுடைய அருளாக எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும் இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தின் மூலம். ஏன்னா செவ்வாய்க்கிழமையில வருகின்ற கிருத்திகை நட்சத்திரத்துல செவ்வாய் ஹோரையில ஏற்றுகின்ற விளக்கிற்கு அவ்வளோ ஒரு சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது இருக்கு. நிச்சயமா அனைவருக்குமே இந்த வீடியோ பதிவு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தோட கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கொண்டு போய் ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.